இந்த மாஞ்செடியை பாருங்களேன். எனக்கு வந்து ரோடு ஓரத்தில் இந்த செடி முளைஞ்சிருந்ததுங்க, மாங்கன்று. சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த சின்ன பாட்டில் வச்சு நல்லா வேர் பிடிச்சதுக்கப்புறம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். என்னுடைய நேரம் வந்து மழை நல்லா வந்து பெய்யுது. ஏ இப்போ வந்து மழை நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? நான் எடுத்துகிட்டு வந்து வச்சதுமே மழை நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால இப்போ நல்லா மழை பெய்யறதுக்கு அதுக்கும் இது சூப்பராக வந்து தளைஞ்சி வந்துடும்னு நினைக்கிறேன். இலையும் நல்லா க்ரீனாக பச்சை பச்சேல்னு இருக்கு பார்க்கறதுக்கு, அதனால சூப்பராக வரும். பரவாயில்ல, இந்த மாதிரி கூட நம்மளுக்கு வந்து செடிங்க எங்கேயாவது ரோடு ஓரத்தில் இந்த மாதிரி முளைக்கிற செடி கூட இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக வந்துடும். மாங்கன்று இது ஒன்று வாங்கி வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு தானாகவே கிடைச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நம்மளுடைய வாழை மரம் வந்து நல்லாவே வந்து சீப்பெல்லாம் பிரிஞ்சு இப்போ பூ கட் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. வாங்க பார்க்கலாம் அதையும். இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மூணு சீப்பு தாங்க பிரிஞ்சிருக்கு. ஆனால் இது பழம் கிடையாது, காய். காய் ரகத்தை சேர்ந்தது வாழைக்காய். நல்லா ஒரு மூணு சீப்பும் நல்லா வந்திருக்கு. அடுத்து வந்து பூவெல்லாம் வந்து விரிஞ்சு வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம வேஸ்ட்டு தான். கொஞ்சம் நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பூ கட் பண்ணிட்டோம்னா இந்த காயினுடைய சைஸ் வந்து நம்மளுக்கு பெருசாக ஆக ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம கட் பண்ணுறது தான் நல்லது. அதே நேரத்தில் இது வந்து நல்லா, அதாவது தார் வந்து பெருசாக வரும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே பாருங்களேன், இந்த பச்சைத்தன்மை இருக்கு இல்லைங்களா, இந்த கலரில் தான் நமக்கு இங்கேயும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா பூ வருது. ஆனால் இந்த பச்சைத்தன்மையோடு இருந்துச்சுன்னா இதெல்லாம் சீப்பு தான். அதாவது நம்ம வாழைத்தாறு உடைய சீப்பு தான் இது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இப்போ பூமியில் வச்சுருந்தோம்னா இந்த தாரே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சீப்பு, ரெண்டு சீப்பு, மூணு சீப்பு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, அது மாட்டுக்கு போகும். இன்னும் கூட அந்த பச்சைத்தன்மை மாறல, இப்போ தான் லைட்டாக மாறுது பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியுதுல்ல. இப்போ இதெல்லாம் வந்து சீப்பாக வரக்கூடியது தான். இதெல்லாம் வந்து சீப்பாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. ஒரு பன்னெண்டு பதிமூணு தா சீப்பு கிட்ட கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல மரம் இது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வந்து தொட்டியில் வச்சு வளர்க்கக்குள்ள இவ்வளோ வர்றதே என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். ஏன்னா சின்ன தொட்டி பக்கெட்டு தானே அப்படின்னும் போது அதுக்கு என்ன கெப்பாசிட்டியோ அந்த அளவுக்கு தான் இந்த சீப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுவே எனக்கு பரவாயில்ல அப்படின்னு தோணுது. சரிங்க, இந்த வாழை சீப்பும் வந்து உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இப்போ சீப்பு எப்படி இருக்கோ தெரியலையே பூ அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது இந்த இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப